அனிமல்னு ஒரு படம் வந்தது. படத்துல ஒரு 6-7 சீன் நியூடு சீனே இருந்தது. நிர்வாண காட்சிகளே அந்த படத்துல இருந்தது. ஆணும் பெண்ணும் நிர்வாணமா படுக்கையில படுத்திருக்கிற மாதிரி காட்சிகள் வந்தது. எதற்கெடுத்தாலும் ஒரு பெண்ணை பார்த்தவொடனே அவனுக்கு பாலியல் உணர்வு வந்து உறவு கொள்ற மாதிரியான காட்சிகளை ரொம்ப சர்வசாரமா வச்சிருந்தாங்க. அந்த படத்தை அந்த காட்சிகளெல்லாம் நீங்க எப்படி அனுமதிச்சீங்க? ஏ சர்டிபிகேட்டே நீங்க கொடுத்தாலுமே எப்படி அந்த மாதிரி காட்சிகள்லாம் அனுமதிச்சீங்க? ஒரு ஆண் வரைமுறையற்று பாலியல் உறவு கொள்றான். கதாநாயகனும் அப்படிதான் இருக்கிறான், வில்லனும் அப்படிதான் இருக்கிறான். பெண்களை அவ்வளவு தூரம் இழிவுபடுத்துறான். பெண்களை ஒரு பாலியல் பண்டமா பார்க்கறான். என்னதான் நீ படிச்சிருந்தாலும் நீ ஆணுடைய பாலியல் பண்டம், என் தேவையை தீர்க்கின்ற ஒரு பொருள் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படத்துல காமிக்கிறாங்க. அவ்வளவு மோசமான அனிமல் மாதிரி படத்துக்கெல்லாம் தணிக்கைத்துறை இவ்வளவு பதறியது கிடையாது, இவ்வளவு கட்டுகள் போட்டுதா தெரியல. சும்மா ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து விட்டாங்க. படமே அவ்வளவு மோசமான படங்கள். ஆல்பா மேலுங்கிற ஒரு ஆணாதிக்கத்தை புகுத்திய படம். அதுல ஒரு குடும்ப பெருமை, சாதிய பெருமை, சடங்கு பெருமையெல்லாம் வேற இருக்கு. மத இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துகிற காட்சிகள் இருக்கு, இஸ்லாமிய பெண்களை இழிவுபடுத்துகிற காட்சி இருக்கு. அதெல்லாம் அந்த தணிக்கைத்துறைக்கு ஒரு பிரச்சனையாவே தெரியல.